வெயில் எங்க இங்க நடந்து போறீங்க?
ஏதோ நாலு பணம்
ஏன் காசு இல்லையா உங்கள்கிட்ட ஐயாட்ட?
இருந்துச்சு ஒரு காலத்துல, இன்னைக்கு இல்லை.
ஆ, ஒரு காலத்துல காசு வச்சிருந்தீங்க, இப்ப காசு இல்ல.
எல்லாம் சம்பாதிச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ.
நல்ல ஒரு உழைப்பாளி, குடும்பம் இருக்காங்க. நான் சொந்த ஊர் சேலம்.
சேலமா? பிள்ளைங்களா?
பசங்க இருக்கு, பொட்ட பிள்ளை இல்லை.
ஏன் பசங்க ஏன் உங்களை பார்க்கலையா?
ரெண்டும் நம்ம வந்து நடந்து போகிறோம். கவர்மெண்ட் காசு வருது.
பசங்க ரெண்டு பேரும் கால் வராதா? இல்ல, ஐயாக்கு நான் ஏதாவது பண்ண நினைக்கிறேன், உங்க மகமா நினைச்சுக்கோங்க. ஐயாக்கு என்ன வேணும் கேளுங்க, உங்க ஆசை என்னன்னு சொல்லுங்க, நான் நிறைவேத்துறேன்.
என் ஆசை என்னங்க, கஞ்சி பஞ்சு.
கஞ்சி
பஞ்சு அப்படின்னா பஞ்சுனா துணி, கஞ்சினா பபு.
துணி. கஞ்சினா ஒவ்வொரு, பஞ்சுனா துணி. இதுதான் உங்க ஆசையே.
அது ரெண்டும் இதுதான்.
இரண்டு தான் ஆசையே.
கொஞ்ச காலம் என்ன எங்க ரசிகன் பாடுவான், வீடு வர ஒரு வீதி வர மனைவி,
வீடு வர உறவு, வீதி வர மனைவி.
காடு வர பிள்ளை கிடைச்ச வரையில.
கரெக்டா சொல்றீங்களே, வாழ்க்கையை புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஐயாக்கு நீங்க வேணாம்னு சொன்னாலும் இந்த மகன் ஒரு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுல பணம் இருக்கு, எதுவுமே கேட்கணும், உங்களுக்கு தான் அந்த பணம் எல்லாம் உங்களுக்கு தான்.
சாமி, கல்வி செல்வம் வீரம் இது மூன்று இருந்தா அந்த தெய்வம் உங்கள் கூட வரும்.
ம். நீங்க என்ன என்கிட்ட கேட்டீங்க? பஞ்சு கஞ்சி. கஞ்சிக்கு இப்ப நான் கொடுத்துட்டேன், கஞ்சி இப்ப வாங்கி தரேன். இது இல்லாம இந்த பாருங்க, கைலி சட்டை எல்லாம் இருக்கு இதுல. ஓகேவா? பத்திரம் வந்தாங்க, பைக்ல வச்சுக்கோங்க. இதே பிரியாணி கடையில நான் சொல்லிட்டு போயிடுறேன், உங்களுக்கு என்னைக்கெல்லாம் பிரியாணி வேணுமோ சாப்பிடுங்க. அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். இப்போ உங்களுக்கு இங்கே இருங்க, நான் உங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வரேன், இங்கே இருங்க. கடை முன்னா நின்னீங்களா அதே கடையில வாங்கிட்டு வந்துட்டேன். அதே சொல்லிட்டேன், ஐயா வந்தாருன்னா பிரியாணி கொடுத்துடணும்னு. சரியா? நீங்க ரெண்டு கேட்டீங்க, எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டேன். எனக்கு இப்பதான் திருப்தியா இருக்கு. வேணாம்னு சொல்லக்கூடாது, மகனா நினைச்சுக்கணும். சரியா? சாப்பிடுங்க. இத்தனை பேருக்கு உழைச்சு சோறு போட்டேன் நீங்களா, உங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறேன், எனக்கு ஒரு புண்ணியம். ஏன் கால் உங்களுக்கு ஏன் இப்படி இருக்கு?
இது சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிட்டேன்.
செருப்பு வாங்கி தரவா?
ஆஹா, ஏதோ தூக்கிட்டு போயிடுவாங்க.
செருப்பு வாங்க, நீங்க செருப்பு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம். நானே எத்தனையோ பேர் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. வச்சு படுத்திருப்பேன், திரும்பி படிக்கும்போது தூக்கிட்டு
இதுல போட்டா வலிக்கும் வரும், கால் வேற இப்படி இருக்கலாம் வலிக்கும். சரி, ரைட் ரைட், வேணும் தானே.
அது வேணாங்க, வேஸ்ட்டு.
சாப்பிட்டு நீங்க எப்ப வேணா அங்க சாப்பிடுங்க. நான் இருக்கேன், தைரியமா இருக்கணும். நான் யாரு?
அவன் சரி, இன்னும் ரெண்டு மூணு வாரத்தை வாழ்க்கை சொல்கிறேன் கேட்டுக்க.
மகன். நான் இருக்கேன், அதே தைரியமா சந்தோஷமா இருக்கும்.
சினிமா படம் பார்ப்பியா?
பாப்பேன் பாப்பேன்.
உண்மையாலும் பருத்தி மாதம் பார்ப்பீங்களா?
இது எம்ஜிஆர் படம், சிவாஜி படமா?
இல்லைங்க, இல்லை. ஜெமினி கணேசன், கேஆர் விஜயா.
ஆமா ஆமா ஆமா.
ஆ, கேஆர் விஜயா பார்ப்பீங்களா?
பாப்பேன், சொல்லுங்க.
ஒருத்தி மகன் என் பையன் அதில் நடித்தான்.
ஆ ஆ
சுவகார் பேர், சுவகார்.
ஆ ஆ
சக்காலத்திய படம் பாருங்க, சுதாகர்.
ஆ ஆ.
எதிரிப்பட்டி ஜன்னல்.
ஆ.
இங்க பெருமாத்து இருக்கா?
ஆமா.
நான் இருக்கிறேன்.
இதுல என் நம்பர் இருக்கு. ஏதாவது வேணா அந்த பிரியாணி கடைக்காரர் சொன்னீங்கனாலே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி தருவார். இங்க வைக்கிறேன், சரியா? சாப்பிட்டுட்டு உங்க பொறுமையா அங்க சாப்பிட்டு தட்டை கொடுத்துட்டு போங்க. எப்ப வேணா அங்க போய் சாப்பிட்டு போங்க, சரியா? போயிட்டு வரட்டுமா? இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டு இப்ப அழக்கூடாது ஐயா. இவ்வளவு நேரம் நல்லா பேசி இப்ப அழுகக்கூடாது, சரியா? சிரிக்கணும். நீங்க சிரிக்கணுங்கிறக்காக தான் நான் வந்தது. உங்க முகத்துல சிரிப்பு பார்க்கணுங்கிறக்காக வந்து அழுகையை பார்க்கறதுக்காக நான் வரல, சரியா?
சரி.
சந்தோஷமா இருக்கும்.